ராமன், தலைவர், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வு பேரியக்கம். மக்கள் முதலில். வாக்குறுதி இல்லை, வழி. பேச்சு அவுட், செயல் இன். ஊர் முன்னேற்றம், உண்மை அரசியல். வேலை உரிமை, விலை கட்டுப்பாடு, வாழ்வு பாதுகாப்பு. பெண்கள் பாதுகாப்பு எங்கள் பொறுப்பு. இளைஞர் வேலை இன்றே. விவசாயி மரியாதை நிச்சயம். குடிநீர் அடிப்படை உரிமை. பள்ளித்தரம் எதிர்காலம். மருத்துவம் அருகில். ஊழல் ஜீரோ. சேவை சின்னம். மக்கள் கணக்கு ஆட்சி. ஊர் வளர்ச்சி நாள் ஒன்று. வாக்கு அல்ல, தீர்ப்பு. நியாயம் நிரந்தரம். வீடு பாதுகாப்பு. சாலை பாதுகாப்பு. வேலைக்கு மதிப்பு. பெண்களுக்கு சமத்துவம். விவசாயம் காப்பு. மீனவர்கள் பாதுகாப்பு. முதியோர்கள் மரியாதை. மாற்றம் செயலில். வெளிப்படை ஆட்சி. கேள்விக்கு பதில். மக்கள் குரல். இளம் தலைமுறை வாய்ப்பு. ஊர் செழிப்பு. கல்வி கையடக்கத்தில். மருத்துவம் மனிதம். விலை உயர்வு ஸ்டாப். வேலை வாய்ப்பு நவ். பாதுகாப்பான ஊர். சேவை அரசியல். கணக்கு அரசியல். ஊழல் இல்லா ஆட்சி. உண்மை பேசும் தலைமுறை. உழைப்புக்கு மரியாதை. மக்களின் பக்கம். நேர்மை நம்பிக்கை. ஊர் தீர்வு. வீதி முதல் விதி. மக்கள் சக்தி. நியாயம் வெல்லும். இன்று தீர்ப்பு, அநியாயம் முடிவடையும். வளர்ச்சி இருந்தால் மக்கள் கஷ்டம் ஏன்? பொறுப்பு இல்லாத அனுபவம் பயனில்லை. முகம் மாறினால் மாற்றமல்ல, சிந்தனை மாறணும். மக்கள் மீது நம்பிக்கை இருந்தால் கோபம் ஏன்? உண்மை பேசினால் பயம் வராது. இது பேச்சு அரசியல் அல்ல, மக்கள் தீர்ப்பு. இப்போது இது அரசியல் இல்லை, வெற்றி கட்டுப்பாடு. இந்த தேர்தல் ஒரு ஓட்டு அல்ல, தீர்ப்பு. பேச்சு அரசியல் அவுட். செயல் அரசியல் இன். மக்கள் நினைவாற்றல் ஆன். அதிகாரம் வேண்டாம், நியாயம் வேண்டும். பழைய அரசியல் வேண்டாம். மக்கள் வாழ்க்கை எஸ் நோவில் அடங்காது, ரைட் ராங்கில்தான் அடங்கும். எங்கள் கட்சி செய்யாததை சொல்ல மாட்டோம், செய்யப்போவதை மறைக்கவும் மாட்டோம். சாதனைகள் இருந்தால் விளம்பரம் தேவையில்லை. வாய்ப்பு கொடுத்தோம், இப்போது கணக்கு கேட்கிறோம். குற்றம் சாட்டவில்லை, கேள்வி கேட்கிறோம். அதிகாரம் சேகரிக்கவில்லை, அநியாயம் முடிக்க வந்தோம். அதிகாரம் வேண்டாம், அநியாயம் வேண்டாம். பொய் அரசியல் போதும். அதிகாரம் சேகரிக்கவில்லை, அநியாயம் முடிக்க வந்தோம். இந்த முறை மக்கள் தீர்ப்பு. வாக்குறுதி அரசியல் பார்த்தோம், விளம்பர அரசியல் பார்த்தோம். இப்போது தேவை வாழ்க்கை மாற்றும் அரசியல். அதிகாரம் சேகரிக்கவில்லை, அநியாயம் முடிக்க வந்தோம். மக்கள் பொறுமையை பலவீனம் என்று நினைத்தார்கள். மௌனம் மறதி என்று நினைத்தார்கள்.
ஆனால் மக்கள் மறக்கவில்லை. பேச்சு அரசியல் வேண்டாம், செயல் அரசியல் வேண்டும். அதிகாரம் சேகரிக்கவில்லை, அநியாயம் முடிக்க வந்தோம். சாதனை இருந்தால் விளக்கம் தேவையில்லை. அவர்கள் ஆட்சியை நினைவு கூறுகிறார்கள். மக்கள் அவதியை நினைவு கூறுகிறார்கள். மீண்டும் வாய்ப்பு கேட்கிறார்கள். மக்கள் கணக்கு கேட்கிறார்கள். அதிகாரம் சேகரிக்கவில்லை, அநியாயம் முடிக்க வந்தோம். அவர்கள் சாதனை பேசுகிறாங்க, மக்கள் துயரம் பேசுது. வாக்குறுதி பழையது, பிரச்சனை புதியதா? அதிகாரம் இருந்தும் பொறுப்பு இல்லை. அவர்கள் ஆட்சி, மக்கள் அவதி. பேச்சு அரசியல் முடிஞ்சது, வாழ்க்கை அரசியல் தொடங்கட்டும். தோல்வியை மறைக்க வரலாறு சொல்லாதீங்க. பழைய முகம் மாற்றம் அல்ல, பழைய சிந்தனை தான் ஆபத்து. அவர்கள் சொல்வது எதிர்காலம், நாம் வாழ்வது இன்றைய சிரமம். நியாயம் கேட்பது எதிர்ப்பு அல்ல. கேள்வி கேட்பது துரோகம் என்றால் ஆட்சி தோல்விதான். மக்கள் வாழ்க்கை டிவி விவாதம் இல்லை, சரியான அரசியல் வேண்டும். சாதனை இருந்தால் விளக்கம் தேவையில்லை. வாக்குறுதி நினைவுக்கு வரும், மக்கள் நினைவு மறக்காது. விவாதம் ஜெயிக்கலாம், ஆட்சி ஜெயிக்கணும். ஆட்சி செய்தவர்கள் பேசுகிறாங்க, அவதிப்பட்டவர்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க. பொறுப்பில்லாத அனுபவம் பயனில்லை. மக்கள் பொறுமை பயமில்லை, எச்சரிக்கை. இந்த முறை ஓட்டு அவர்களுக்கல்ல, மக்களுக்காக. அதிகாரம் சேகரிக்கவில்லை, அநியாயம் முடிக்க வந்தோம். அப்போது அதிகாரம், இப்போது விளக்கம். கேட்காத ஆட்சி காக்க முடியாது. பயம் காட்டுவது பலவீனத்தின் அடையாளம். பெரிய கட்சி அல்ல, பெரிய மனசு வேண்டும். இந்த தேர்தல் சின்னம் பற்றி அல்ல, சிந்தனை பற்றி. அவர்கள் கேட்கிறார்கள் மீண்டும் வாய்ப்பு. மக்கள் கேட்கிறார்கள் எவ்வளவு வாய்ப்பு? அனுபவம் உள்ள ஆட்சியாளர்கள் கூறுவது: அனுபவம் இருக்கிறது. அனுபவம் இருந்தும் மாற்றம் இல்லை. பெரிய திட்டங்கள். திட்டம் இருந்தால் பசி இருக்கக்கூடாது. பணம் செலவழித்தோம். செலவு அல்ல, பலன் வேண்டும். புதியவர்கள் முடியாது. பழையவர்கள் செய்திருந்தால் புதியவர்கள் தேவையில்லை. மத்திய மாநில அரசு தடங்கல் செய்கிறது. ஆனால் மக்கள் தடையல்ல. எதிரிகள் பொய் பேசுகிறார்கள். உண்மை இருந்தால் பயம் எதற்கு? அவர்கள் பயம் காட்டுகிறார்கள். பயம் அரசியல் பலவீனம். பெரிய கட்சி, பெரியது சேவை என்றால் பிரச்சனை ஏன்? ஓட்டு பிரிப்பு. நியாயம் பேசுவது பிரிப்பல்ல. நாங்கள்தான் பாதுகாப்பு. பயம் இருந்தால் பாதுகாப்பு தோல்வி. வளர்ச்சி. வளர்ச்சி இருந்தால் வறுமை ஏன்? சாலை கட்டிடம். கட்டிடம் வளர்ச்சி அல்ல, எதிர்கால வாக்குறுதி. நிகழ்கால தோல்வி மறைக்க முடியாது. மக்கள் ஆதரவு. ஆதரவு இருந்தால் விளக்கம் தேவையில்லை. மாற்றம் ஆபத்து. அநியாயம்தான் உண்மையான ஆபத்து. மீண்டும் வாய்ப்பு. வாய்ப்பு போதுமானது. குற்றச்சாட்டு. கேள்வி குற்றம் அல்ல, தேர்தல் நாடகம். மக்கள் நாடகம் பார்க்க வரவில்லை. நாங்கள்தான் தேர்வு, மக்கள்தான் தேர்வு. பழைய அரசியல் பேசும் வரை மக்கள் புதிய முடிவு எடுப்பார்கள். பொய் அரசியல் போதும், நாடக அரசியல் வேண்டாம். மக்கள் அரசியல் வேண்டும். அவர்கள் பயம் காட்டுகிறார்கள், நாங்கள் பாதை காட்டுகிறோம். அதிகாரம் கேட்பது அரசியல், நியாயம் கொடுப்பது தலைமை. இந்த தேர்தல் ஓட்டு அல்ல, ஒரு தீர்ப்பு. மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆட்சியில் இருந்தவர்கள் இப்போது ஆலோசனை தருகிறார்கள். மக்கள் கஷ்டப்பட்ட காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? அப்போது மௌனம், இப்போது மேடை. செயல் இல்லாத சாதனை விளம்பரம்தான். பேசினால் போதாது, புரிய வேண்டும். வாக்கு வாங்கி மறந்த அரசியல் வேண்டாம். 5 வருடம் சைலன்ஸ், இப்போது சயின்ஸ். மக்கள் கணக்கு கிளியர்.
நாங்கள் வாக்குறுதி பட்டியல் காட்டவில்லை, வாழ்க்கை மாற்றும் பாதை காட்டுகிறோம். தோல்விக்கு காரணம் தேடும் அரசியல் வெற்றிக்கு தகுதியற்றது. கேள்வி கேட்கும் மக்களை எதிரிகள் என நினைப்பது ஆட்சியின் தோல்வி. உண்மைகள் பேசினால் எதிரிகள் தேவையில்லை. நாங்கள் பேசுவது எதிரிகளை பற்றி அல்ல, மக்களின் வாழ்க்கையை பற்றி. பயம் காட்டும் அரசியல் தோல்வியின் அறிகுறி. தவறு செய்தவன் பதில் சொல்வான். சரி செய்தவன் தலைநிமிர்ந்து பேசுவான். பொய் விளம்பரம் எத்தனை இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும்.